அதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கடவுள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உலகெங்கிலும் பார்க்கும் பொழுது எண்ணற்ற திருத்தலங்கள் அமைந்திருக்கிறதுங்க. ஒவ்வொரு திருத்தலத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா பல மகத்துவத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது கந்த பெருமான் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரத வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்வதுண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது திருவிழா போலவே நடைபெறக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இது ஏழு நாட்கள் நடைபெறக்கூடிய ஒரு கந்த சஷ்டி விரதம். ஏழு நாள் விரதம் இருந்து ஆறாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா சூரசம்ஹாரம் நிகழ்பெற்று ஏழாவது நாள் திருக்கல்யாண வைபவத்தோடு இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து நிறைவு பெறுகிறது. இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருத்தலங்கள்ல ரொம்ப ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. எண்ணற்ற தமிழ் பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முருக பக்தர்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்தை பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்து கடைபிடித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய விரதங்களை சூரசம்ஹார நிகழ்வின் போது கண்டுகளித்து விட்டு நிறைவு செய்பவர்களும் உண்டு. கந்தபெருமானினுடைய திருக்கல்யாண வைபவத்தை கண்டதற்கு பிறகு நிறைவு செய்பவர்களும் உண்டு. அதாவது ஆறு நாள் விரதம் முடிப்பவர்களும் உண்டு, ஏழு நாள் விரதங்களை முடிப்பவர்களும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு வந்து சூரசம்ஹாரம் நிகழக்கூடிய வகையில் இன்னும் ஒரே ஒரு நாள் தான் மிச்சம் இருக்கிறது சூரசம்ஹாரம் நிகழ்வதற்கு. அதற்கு முன்பாக முருகப்பெருமான் தற்போது உக்கிரமாக அடைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகா தீபாராதனையோடு பார்க்கும் பொழுது அபிஷேக ஆராதனை செய்யக்கூடிய ஒரு வீடியோ காட்சி தற்போது இணையத்துல வேகமா பரவி வந்துட்டு இருக்குங்க. இதை கண்ட பக்தர்கள் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா அரோகரா கோஷத்தோடு முருகப்பெருமானை தரிசித்து வருகிறார்கள். இந்த சூரசம்ஹார நிகழ்வு பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலோடு இந்த வீடியோ காட்சியையும் இன்றைக்கான பதிவுல தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் முருகன் நடத்தக்கூடிய போருல என்ன நடக்கும்? மகா கந்த சஷ்டி விழாவினுடைய ஆறாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரசம்ஹார நாள் மிகவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். கந்த சஷ்டி விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாவது நாள்ல மாலை கடற்கரையில சூரசம்ஹாரம் நடைபெறுங்க. தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்கள்ல கந்த சஷ்டி திருவிழா மற்றும் சூரசம்ஹாரம் நடைபெற்றாலும் கூட Thiruchendur ல நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம் மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த சூரசம்ஹார நிகழ்வு மிக மிக அரிதாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மகா கந்த சஷ்டி திருவிழா ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் துவங்கி வளர்பிறை சஷ்டி வரைக்கும் ஆறாவது நாள் வரைக்கும் நீடிக்கும். சூரசம்ஹாரம் Thiruchendur ல நடந்தா Thiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல காலை மற்றும் மாலை யாகம் நடத்தி உற்சவர்களை தங்க பல்லக்கில் வைத்து வீதி உலா கொண்டு வருவாங்க. பின்னர் மகா தீபாராதனை நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரசம்ஹாரம் மகா சஷ்டி அன்று, அதாவது ஐப்பசி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாள்ல Thiruchendur கடற்கரையில இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. கந்தசஷ்டி திருவிழா சூரசம்ஹார கந்தசஷ்டி திருவிழா ஆறாவது நாள் அக்டோபர் இருபத்தி ஏழு மாலை சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது முருகப்பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா படு உக்கிரமாக மாறியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கோபத்தை தணிக்கவே இன்றைய தினத்துல பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அவரை சாந்தப்படுத்தி அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சூரசம்ஹார நிகழ்வுக்கு அழைத்து செல்வது வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். தற்போது உக்கிரமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை மிக சாந்தப்படுத்துவதற்குண்டான வழிகள் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் திருத்தலங்கள்ல நடைபெற்று வருகிறது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ காட்சி தற்போது வெளியாக இருக்கிறது. நீங்க அந்த வீடியோ காட்சியை பாருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி அப்படிங்கிறது படு உக்கிரமாக மாறி இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சாந்தப்படுத்துவதற்காக அபிஷேக ஆராதனைகள் வந்து செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சூரசம்ஹார நிகழ்வுக்கு அழைத்து செல்லப்பட்டு போரில் முருகப்பெருமான் வந்து ஈடுபடுவாரு அப்படின்னே கூட சொல்லலாம். தற்போது பார்க்கும் பொழுது சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது வந்து தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள்ல கந்தசஷ்டி திருவிழா சூரசம்ஹாரம் நடைபெறுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றுங்க. இந்த சூரசம்ஹார நிகழ்வுல பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற பக்தர்கள், லட்சோப லட்ச பக்தர்கள் வந்து கலந்து கொள்வதும் வழக்கமான ஒன்று. கலந்து கொள்வதோடு முருகப்பெருமானை தரிசனத்தையும் மேற்கொள்வார்கள். அதுவும் ப அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகள்லையும் இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கோலாகலமாக நடைபெறுவதுண்டு. அதிலும் Thiruchendur பார்த்தீங்க அப்படின்னா கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படிங்கிறதுனால அங்கு நடைபெறக்கூடிய இந்த சூரசம்ஹார நிகழ்வின் போது பார்த்தீங்க அப்படின்னா லட்சோப லட்ச பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரசம்ஹாரம் அக்டோபர் இருபத்தி ஏழு மாலை நான்கு முப்பது மணிக்கு Thiruchendur கடற்கரையில சூரசம்ஹாரம் நடைபெற போகிறதுங்க.
பரிவாரங்களுடன் போர் புரியும் முருகன் மாலை நான்கு மணி அளவுல முருகப்பெருமான் தன்னுடைய தளபதி வீரபாகு மற்றும் படையோடு சூரபத்மனை எதிர்கொள்ள தயாராவார். பல தந்திரங்களை மாயங்களை கற்ற சூரபத்மன் முருகனோடு மாயங்கள் செய்தவாறு போர் புரிவாரு அப்படின்னு சொல்லலாம். யானை முகம், சிங்க முகம் அப்படின்னு உருவம் மாற்றி சூரபத்மன் முருகப்பெருமானோடு போர் புரிவான். சூரபத்மனை வதம் செய்வதற்காகவே பிறப்பெடுத்த முருகப்பெருமானின் முன்பு அவனுடைய எந்த மாயையும் செல்லுபடியாகாது. மாமரத்தில் ஒளிந்து கொள்ளும் சூரபத்மன் முருகனுடைய பேராற்றலை தாங்க முடியாம சூரபத்மன் மாயம் கடல்ல ஒரு மரத்துல ஒளிந்து கொள்வான். முருகப்பெருமான் தன்னை அழிக்க முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில பார்வதி தேவி தனக்கு அளித்த சக்தி வேலை மரத்தின் மீது எய்து மரம் இரண்டாக பிளந்து ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொரு பகுதி மயிலாகவும் மாறுகிறது. சூரசம்ஹாரம் முடிந்ததற்கு பிறகு சேவல் கொடியும் மயில் வாகனமும் சேவலை வெற்றி சின்னமாக கொடியிலையும் மயிலை தனது வாகனமாகவும் முருகர் வைத்துக் கொள்கிறார். இந்த நிகழ்வின் போது திருச்செந்தூர் முழுவதுமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணை மட்டும் அளவுக்கு ஒலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் சூரசம்ஹார போரில் அசுரனை வென்று மக்கள் வெள்ளத்துல நீந்தியபடியே மகிழ்ச்சியாக மண்டபத்தை அடைவாரு முருகப்பெருமான். கந்தனுக்கு சர்வ அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்படும். திருச்செந்தூரில் தங்கி ஆறு நாட்கள் விரதம் இருந்து சூரசம்ஹாரத்தை தரிசனம் செய்த பக்தர் பிறகு முருகனின் வீதி உலாவையும் தரிசித்த பிறகு விரதத்தையும் முடிப்பாங்க. திருச்செந்தூர் சூரசம்ஹார நிகழ்வின் போது மட்டுமே கிடைக்கும் தரிசனம். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும் போது மட்டுமே, விழாவின் போது மட்டுமே முருகனுடைய ஆறு முகங்களையும் பனிரெண்டு கரங்களையும் முழுமையாக நம்மால தரிசிக்கவும் முடியும். ஏனைய நாட்கள்ல ஒரு முகமும் இரண்டு கரங்களும் மட்டுமே தரிசிக்கும்படி அமைத்தும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூரசம்ஹார நிகழ்வு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெகு விமர்சையாக நடைபெறுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுக்கென்று வழிபடக்கூடிய விரத வழிபாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது பெரும்பாலான முருக பக்தர்கள் இன்றளவும் கடைபிடித்து தங்களுடைய இன்னல்களை போக்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு நாளும் நிகழக்கூடிய இந்த விரதம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரியது. அதிலும் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய நாளன்று ஆறாம் நாள் விரதம் இருந்த பலன் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் மிகுந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த ஆறாம் நாள் விரதம் வந்து மிளகு விரதம் இருப்பது கூடுதல் சிறப்புக்குரியது. அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று தொடங்கிய மகா சஷ்டிக்கு ஆறு நாட்கள் விரதம் இருக்க நினைத்தாலும் வேலை, தொழில், உடல் நலம் காரணமாக விரதம் இருக்க முடியாமலும் போகலாம். மகா சஷ்டி சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய நாள்ல விரதம் இருந்தா ஆறு நாட்கள் மகா சஷ்டி விரதம் இருந்த முழு பலனையும் பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான வேண்டிக் கொண்டு கடைபிடிக்கக்கூடிய விரதங்கள்ல முக்கியமானது கந்த சஷ்டி விரதம். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தொரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் மற்றும் ஒரு நாள் அப்படின்னு விரதத்தை மேற்கொள்வதுண்டு. ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி இரண்டு அன்று தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று முடியக்கூடியது. இதுல சிலர் ஆறு நாட்கள் விரதம் இருக்க நினைத்து விரதத்தை கடைபிடிக்க முடியாமல் போகியிருக்கலாம். ஆறு நாளும் விரதம் இருக்க முடியவில்லை அப்படின்னா சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய நாள்ல நாம விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல நமக்கு அதிபலன்கள் கிடைப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழு நாள் விரத வழிபாடுகள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய முழு பலன்களும் இந்த சூரசம்ஹார நிகழ்வுல நடக்கக்கூடிய ஒரு நாள் விரதத்துல நமக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.